அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் கண்ணியமிக்க நல்லடியார்களே, அல்லாஹ் உலக மக்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் நலமும் வளமும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். இன்றைய தலைப்பு, மனிதர்களுக்கு அழகாக்கப்பட்ட உலக இன்பங்கள். பெண்கள், ஆண் மக்கள், சேகரிக்கப்பட்ட தங்கம், வெள்ளி குவியல்கள், உயர் ரக குதிரைகள், கால்நடைகள், விவசாய நிலங்கள் ஆகிய ஆசைக்குரியவற்றை விரும்புவது மனிதர்களுக்கு அழகாக்கப்பட்டுள்ளது. இவை இவ்வுலக வாழ்வில் இன்பங்கள். அல்லாஹ்விடமே அழகிய தங்குமிடம் உள்ளது. இதெல்லாம் இவ்வுலக வாழ்வின் இன்பங்கள், ஆனா அல்லாஹ்விடமே அழகிய தங்குமிடம் உள்ளது என்று அத்தியாயம் மூணு வசனம் பதினாலுல அல்லாஹ் இறக்கியிருக்கான். இவ்வசனத்தின் கருத்தை பின்வரும் நபிமொழிகளும் நபி மொழிகளிலும் எடுத்துரைக்கின்றன நபி மொழிகளும் எடுத்துரைக்கின்றன. அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இவ்வுலகம் முழுவதும் பயணிக்கும் செல்வங்களே பயனளிக்கும் இவ்வுலக செல்வங்களில் மிகவும் மேலானது நல்ல பெண்ணே. அறிவிப்பவர் அப்துல் பின் அமர் அலி அல்லாஹனு. நூல் முஸ்லிம் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.